என்னை சுற்றி அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் படிப்பில் இறங்கிட்டு. வந்து சமையல் இதுதான், ஆளுக்கு ஒரு ஒரு பிடி சாப்பிட்டு முடித்துட்டு மீன் வறுத்து கொண்டு இருக்கிறோம். இரு, நான் சுத்துறேன். அது அப்படி சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. என்ன வேலை போயிட்டுருக்குன்னா, ஞாயிற்றுக்கிழமை தான் லீவுன்னு நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து தான் ஏகப்பட்ட வேலை இருக்கும். இன்னைக்கு வெயிலும் நல்லா சுரீர்னு அடிக்குதா, சரி இதெல்லாம் துவைச்சி போடுவோமே அப்படின்னு பார்த்தா இந்த பெட்ஷீட் வந்து ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். அதனால் மிஷின் போட்டால் மிஷின் அலறி அடிச்சுட்டு கத்திடும். திணறுனது ஒரு தடவை போட்டப்ப. அதனால் வந்து இதை போடுறதே கிடையாது. சரி நீ துவைச்சி போடுவோன்னா அமுக்கி எடுத்துகிட்டு வந்தேன், ஒரு சொட்டு கூட வர புழிய முடியல. அப்படியே போட்டுருவோம், அப்படியே போட்டுட்டுமா? போடுதுல தூக்கு. ஆ, கீழே படாமல் தூக்கி போடு. இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கா?
இதில் வந்துடும், ஷெட்டு வந்துடும்.
அது விழுந்தா விழுந்துட்டோம், பரவாயில்ல. ஏ எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இதை வந்து இப்படி தொங்க விட்றேன். அப்படியே இருக்கட்டும், காஞ்சிரும் கொஞ்ச நேரத்தில், பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான வேலை என்னன்னா, வெய்ய அடிக்கும் போது இந்த ரெண்டு அத்தைமார்களோட துணிமணியை வந்து காய போடலான்னு பார்த்தா அது காய போடவே முடியல. இன்னைக்கு தான் இங்கே பாருங்க, என்னை சுற்றி அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா புடவை மடித்தது தான், மடித்து அப்படியே இருந்தது தான். ஆனால் வந்து இந்த வெய்ய நேரத்தில் வந்து துணியெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அதனால் இன்னைக்கு வந்து அத்தைங்களோட ரவுண்டு, அடுத்த வாரம் வந்து பசங்களோட ரவுண்டுன்ட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக போவோம். பாருங்க, ஃபுல்லாக ரெண்டு அத்தையோட ட்ரெஸ்ஸு தான். இன்னும் ப்ளவுஸ்லாம் இருக்குது, ப்ளவுஸ் எல்லாம் எடுத்து மட்டும் காய போட்டுடணும். அங்கே வந்து பெட்டையும் தூக்கி போட்டாச்சு. ஏன்னா இப்பயே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டா தான், இல்லைன்னா ரொம்ப மழை பெய்யும் போதெல்லாம் ஓவராக தான் இருக்கும். காய் வேறு இருக்கா அது? இங்கே வா, அப்படியே இந்த ப்ளவுஸை எடு. ப்ளவுஸ்லாம் தூக்கி அப்படியே போட்டேன். இப்போயும் நல்லா சூடு ஏறிடுச்சுங்க. வேற இல்லையில அங்கே புடவை இதுலேயே கொடியிலே போட்டுரும்.
இல்லை.
எல்லாம் மேட்ச் மேட்சாக வச்சுருக்கோம்மா ஜாக்கெட்டுலாம். ஆனால் வெளியில் போனால் வந்து கலர் கலராக ஜாக்கெட்டு ஒரு கலரில் இருக்கும், புடவை ஒரு கலரில் இருக்கும். கேட்டால் வந்து இல்லை பாப்பா நான் பார்க்கல அப்படிம்பாங்க.
இதுதான் அம்மாவை சுற்றிட்டா.
ஆ, ரெண்டு பேரோடதும் தான். அதில் பட்டுரும் பாதி தா பாருங்க, தா பாதி ஜாக்கெட்டு கிடக்கு. அவ்வளோதான். அடுப்பு சுத்தமாக அடுப்பில் கையே வைக்கிறது கிடையாது. அவ்வளோ ஒரு ரணக்கொடூரமாக கிடந்துச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு தேய்ச்சி முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து இன்றைக்கான சமையல் அதில் தான் நடக்க போகுது. அதுக்கான இது வந்தால் தானே அது புது பொண்ணு மாதிரி இருக்கும். இப்படி போட்டுருவா?
அப்படியே போடு.
வெயிலில் கிடக்கட்டும், அந்த பாசி இருந்தால் போகும். ஐயம்மா.
வெளியே போட்டு
நானே பொண்ணு போல இந்த சந்தன மொழியை மேலே ஏற்றிட்டு இருக்கேன். ஓரளவு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ஏறினா டக்குன்னு மாடிக்கு ஏறிடும். அவ்வளோதான். இல்லை ஒரு கோலத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு காலை சாப்பாடு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மணி 10க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு சண்டே. சண்டே நீங்கள் பார்க்குற அன்னைக்கு தான் இந்த வீடியோவும் எடுத்தாகுது. இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா சிக்கன் மட்டன்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து காலையில் சிக்கன் தான் எடுத்துகிட்டு வர சொல்லலான்னு பார்த்தேன். நாட்டு மீன் இருக்குல்ல, சிசி கெண்டைன்னு சொல்லுவோம், அந்த மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே உயிரோடு இருக்குது. அதனால் அதை போட்டு நீ குழம்பு வச்சிரும். ஏன் வேஸ்ட்டாக சிக்கன்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மழைக்கும் வெயிலுக்கும் சூட்டை கிட்ட கிளப்பி விட்டுற போகுது. அதனால் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுவல் தான் பண்ண போகிறேன். அதுக்கான ஏற்பாடு தான் இது. ஆயுதம்லாம் ரெடியாக இருக்குது மீன் அரியறதுக்கு. பச்சரிசி மாவு இல்லை. சரி வாங்க, ரெடியா? மீன் ஆய்வோம். ஆ
அதை நான் வெட்ட போகிறத பார்க்க.
வெட்ட போகிறத
படிக்கடா தம்பி இந்த.
போ போ.
இருங்க இருங்க.
குழம்பு பசி வந்துட்டு போல இருக்கு பிள்ளைகளுக்கு. அதனால வந்து சமைச்சாச்சான்னு பார்க்க வருது. சமையல் இதுதான். ஆளுக்கு ஒரு ஒரு மீன் சாப்பிட்டுப்பாங்க. இது வந்து சிசி கெண்டைன்னு சொல்லுவோம். சிசி தானேங்க இது, சிசி கெண்டைன்னு சொல்லுவோம். கட்லானா வேற. இந்த கட்லானா வந்து அது உயிரோட இருக்குது. உயிரோட தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து மூச்சு திணறி இறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மீனே வந்து இந்த சிசி கெண்டை மீன் தான். இது வளர்ப்பு மீன். இது நம்ம சும்மா குட்டையில் குளத்துல பிடிக்கிறதுல வளர்ப்பாங்கள்ல, அங்கே வளர்ப்பு மீன். 1 கிலோ வந்து 200 ரூபா. பாருங்க எவ்வளோ பெருசு, நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. இதில் வந்து இப்போ இதெல்லாம் வந்து மண்டையை போட்டுடுச்சு. இது எல்லாமே சிசி கெண்டை தான். ஒரு மீன் மட்டும் உயிரோட இருக்குது. இதுதான் வந்து கட்லா மீனுன்னு சொல்லுவாங்க. சாம்பல் இல்லை அம்மா, சாம்பார் இருந்தா பாரு. சாம்பார் தான் இல்லையே. ஆச்சி சாம்பார் எங்கே கொட்டினாங்கன்னு கேளு. அள்ளி வச்சதும் எங்கேயோ கொட்டிட்டாங்க போல இருக்கு. எம்மாடி. ம்ஹும். காலை உணவு நண்பகல் 12 மணி.
ஆமா.
12:15. நான் தான் தப்பாக சொல்லிட்டேன். அத்தை வந்து நாங்கள் மீன் ஆயிறதுக்குள்ளே அத்தை சட்னி அரைச்சி வச்சுட்டாங்க. இட்லி மட்டும் நான் ஊற்றுறேன். பசங்கள்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா உணவு கொஞ்சம் ஸ்பெஷலான உணவுனா பொறுத்துக்கிட்டு ஏதாவது பிஸ்கட் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பழம் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு எல்லாம் கிடக்குறாங்க. இது பண்ணிவிட்டு 12:30 மணிக்கு நாங்கள் சாப்பிட்டோன்னா ஒரு 2-3 மணிக்கு சாப்பாடு நல்லா விருந்து போல் வச்சிருவோம். எப்போதுமே அப்படி தான். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை எந்த நாளும் இப்படி இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் சாம்பாரும் இருக்கும், ரசமும் இருக்கும். அந்த நேரத்துக்கு என்ன இருக்கோ அதை பிடுங்கி போட்டு சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு மீன் கிடச்சதுனால மீன். இங்கே பாருங்க, இது வந்து மொத்தம் ஒரு 3.5 கிலோ, 3.5 கிலோ இருக்கும் இந்த மீன். 3 கிலோ இருக்கும். இது வந்து இப்போ கொஞ்சமாக ஒரு மீடியமான பீஸ் இல்லை, ஒரு மண்டை அந்த தோல் பக்கம்லாம் இருக்கும்ல, அந்த வயிற்று பக்கம், அதெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு மற்றதெல்லாம் பெசரி வச்சுருவேன். ஓரளவுக்கு இன்றைக்கி வறுத்துக்கிட்டு நாளைக்கு கொஞ்சம் வறுத்துப்போம். ஒரே தடியாக வறுத்தாலும் சலிச்சு போயிடும். இதில் வந்து செனை தான். இங்கே பாருங்க, மீன் முட்டை இதாக இருக்கு பாருங்க. இந்த முட்டையை வந்து, இந்த மீன் முட்டையை வந்து நான் அந்த மீன் தோசைக்கல்லில் போட்டு மீன் வறுப்போம்ல, அந்த மாதிரியும் வறுத்து பார்த்தேன். அது உள்பக்கம் சரியாக வேகாத மாதிரி இருக்குன்னு சரியாக சாப்பிட்றது கிடையாது. அந்த மாதிரி ஆம்லேட் ஊற்றுவாங்கள்ல, பெப்பரு அதெல்லாம் போட்டு நம்ம முட்டை கூடயே இதையும் போட்டு இந்த முட்டையும் போட்டு நல்லா பீட் பண்ணி ஆம்லேட் ஊற்றுவாங்கள்ல, அது வந்து ஓரளவுக்கு அந்த சூடாக இருக்கும்போது தான் சாப்பிட முடியுது, அதுக்கப்புறம் சாப்பிட முடியல. இப்போ என்ன பண்ணுறதுன்னா, அந்த மீன் குழம்பு புளிலாம் ஊற்றி வைப்போம்ல, அந்த மீன் குழம்பு கொதிக்கும் போதே தனியாக ஒரு சட்டியில் கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மீன் முட்டையை போட்டால் அதுக்கு மட்டும், அதுக்கான குழம்பு மட்டும் அந்த புளிப்புலாம் ஏறி நல்லாயிருக்கு. அது ஒன்று கூட மீறாது, அப்படியே பசங்க எல்லாம் சாப்பிட்ருவாங்க. அதனால் இது அப்படியே அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். இதை குழம்பு வைக்க போகிறேன். இப்போதைக்கு நாங்கள் காலை உணவு முடிச்சுக்கிட்டு அந்த குழம்புலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா வந்து மயக்கம் வருது. கிச்சன்லாம் காலையிலே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்க்குறோம். நல்லா காற்றடிக்கும், தணல் திகு திகு திகுன்னு எரியுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு மீன் குழம்பு வச்சு அந்த முட்டைக்கும் அந்த மீன் முட்டைக்கும் தனியாக மீன் குழம்பு வச்சுட்டேன். இப்போதைக்கு வந்து ஒரு குளியலை போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்தாச்சு மீன் வறுக்க. வறுத்து முடிச்சுட்டு நம்மளுக்கு சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை, பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு அப்படியே போய் மல்லா கடிச்சு படுத்தாதான் கொஞ்ச நேரம் நம்மளுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். சாயந்தரம் அதுக்கப்புறம் வேலையை தொடங்க வேண்டியதான். இது வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு மணி நேரம் மீன் ஊறி இருக்கும். இதை பாருங்க, இதுலேயே வந்து நல்லா மசாலாலாம் அதிகமாக போட்டிருக்கேன். மசாலானா என்ன, இஞ்சி, இந்த பூண்டு, வெங்காயம், பெருஞ்சீரகம், அந்த மாதிரி மசாலா தான். இதுலேயே வந்து ஒரு 5-6 பீஸ் போல் மீனை எடுத்து வச்சுட்டேன், காலைக்கு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நான் நேற்று கூட ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், ஹாஸ்பிட்டலுக்கு மீன் சமைச்சு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. நல்லபடியாக சாப்பிட்டாங்க திருப்தியாக. அதாவது மீன் குழம்பு வச்சுட்டு ரசம் வச்சுட்டு ஒரு 6-7 மீன் போல் வறுத்தும் எடுத்துகிட்டு போனேன். இது நாட்டு மீன் கிடைக்கல நம்மளுக்கு நேற்று, கடல் மீன் தான், அந்த காணாங்கழுத்தி மீன் சொல்லுவாங்களா, அதுதான் வறுத்து எடுத்துகிட்டு போனேன். அத்தை முகத்தில், எங்கள் அத்தை முகத்தில் ஒரு பொன் சிரிப்பு. மருமகள் வந்து மீன் குழம்பு, ஏன்னா எங்கள் அத்தைக்கு வந்து கறி அதெல்லாம் விட மீன் குழம்புனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 18 நாள் 20 நாள் வச்சுக்கோங்களேன் கணக்கு, இங்கே அங்கன்னு மாற்றி மாற்றி இருந்தது. அது வந்து ரொம்ப அவங்க சாப்பிடாம கொள்ளாமல் சுகர் பேஷண்ட்டு, அதனால் சரியான நேரத்துக்கு சாப்பாடு கிடையாது, மாத்திரை சரியானது கிடையாது. அதனால தான் நேற்று வார்டு மாற்றி முந்தா நேற்று ஷிஃப்ட் பண்ணாங்க. ஐசியூலேருந்து 3 நாள் ஆயிடுச்சு, இன்னையோட 3 நாள் ஆயிடுச்சு. ஐசியூலேருந்து நார்மல் வார்டுக்கு. அதாவது புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த கதையை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, என்னோட நாத்தனாரோட ஹஸ்பண்டு, என் வீட்டுக்காரோட சித்தி பொண்ணோட ஹஸ்பண்டுக்கு, புரியுதா? அதான் நாத்தனாரோட ஹஸ்பண்டு. அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால ஒரு 15-17 நாளாக ஐசியூவில் இருந்தாங்க. இப்போ தான் வந்து நார்மல் வார்டுக்கு மாற்றிருக்காங்க. இப்போ நல்லா இருக்காங்க. என்ன பிரச்சனை இல்லைக்கா சொல்லுங்கள் அப்படின்னு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துருக்கவங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது நம்ம ஐசியூவில் இருக்கும்போது எதை பற்றியுமே உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இருந்த நிலமை அப்படி. அது எங்கள் கண்ணுக்குள்ளே இன்னுமே நிற்கிது. ரொம்ப சிவியர் கேஸுக்கு போயிட்டு உண்மையாக கடவுளை கையெடுத்து கும்பிட்றோம் இல்லையா, அதுக்கு அடுத்தது நம்ம கும்பிட்றது வந்து டாக்டர்ஸை தான். அந்த அளவுக்கு போயிட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. நாங்கள் போகும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் வரோம். என்ன விஷயம் அப்படின்னா, அண்ணன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இப்போ நார்மலாக வயிறில் இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஃபுட்டோ இல்லை ஏதோ ஒன்று இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா அந்த வயிறு சம்மந்தமாக அது கொஞ்சம் ஈஸியாகவே அது இது சரி பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு என்னாச்சுன்னா நுரையீரல், அதாவது லங்ஸில் வந்து ரெண்டு இதுலேயுமே வந்து நல்லா சளி, இன்ஃபெக்ஷனு ஃபுல்லாக இது இருந்துக்கிட்டே ஸ்டார்டிங்லேருந்தே இருந்துக்கிட்டு இருந்திருக்கு போல இருக்கு. அதுலேயே ப்ரெஷரும் இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதை வந்து கவனிக்கவே இல்லை. அந்த ப்ரெஷரு, இந்த லங்ஸில் தண்ணி புகுந்தது, இன்ஃபெக்ஷன் ஆனது எல்லாம் சேர்த்து வச்சு ஒரே நாள்லேயே காமிச்சிட்டு, அதாவது மூச்சு திணறல் அதிகமாகி ரொம்ப இதே இல்லாமல் சுயநினைவே இல்லாத அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே போய் ஃபீவர் வந்துருச்சு, அதுலேயே லூஸ் மோஷனு, வாமிட்டு இந்த மாதிரிலாம் வந்ததுனால இங்கே அழைச்சிட்டு போய் வயிறு வலி ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. இங்கே அழைச்சிட்டு போய் பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சோம். அங்கே ஒரு 3 நாள் வச்சுருந்தாங்க. அங்கே இருந்ததுக்கு இவங்க வந்து லங்ஸ் பிரச்சனையாக இருக்குது, ஐசியூ செட்டப் தான் இருக்கும், நம்ம இதில் அது கிடையாது, ஐசியூக்கு தான் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சிஜன் லெவலாம் குறைஞ்சிருச்சு, ப்ரெஷர் வந்து ஹையில் இருக்குது. எங்களுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. சரி இங்கெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு தஞ்சாவூருக்கு தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனோம். அங்கே போன உடனே நான் மீடியமான ஐசியூ இருக்கும், அதாவது சிவியர் கேஸு வச்சுருக்க ஐசியூவை தாண்டி மீடியமானது ஒன்று இருக்கும், அங்கே தான் வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு 3 நாள் வச்சுருந்தாங்க. அங்கே வச்சதுக்கப்புறமும் மாஸ்க்கு ஆக்சிஜன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது ஆக்சிஜன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உடம்பு வந்து ஏற்றுக்கல. அதாவது அவங்க பண்ண தப்பு என்னன்னா, ரொம்ப லீனாக இருப்பாங்க, ஃபுட்டுங்கிறது ஒழுங்காகவே கிடையவே கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாமே தோசையை சாப்பிட்டுட்டு கடந்துருவாங்க. சாப்பாடுங்கிறது கிடையாது, காய்கறி சாப்பிட மாட்டாங்க, டீ பிஸ்கட்டு அதுதான் ஒரு நாள் ஃபுல்லாமே அப்படிதான் போகும். சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, காய்கறி குழம்புல போட்டால் எடுத்துக்க மாட்டாங்க, கூட்டு பொரியல் மீன் கறி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அப்படியே இருத்து ரசம் மாதிரி ஊற்றி அப்படியே கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறது, அவ்வளோதான். அதனால அவங்களுக்கு தேவையான இம்யூனிட்டி பவரே சுத்தமாக கிடைக்கவே இல்லை. நரம்புக்கு எல்லாமே அரெஸ்ட் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
எப்படி சொல்கிறது, வயிறு வந்து ரொம்ப உப்பிடுச்சு, ஈரல் வீக்கம் எல்லாமே எல்லாமே வந்துருச்சு. அதனால் வந்து இதுவும் சின்ன சின்ன ஐசியூவில் வச்சுருந்தாங்க இல்லையா, அதுவும் செட் ஆகல. வெண்டிலேட்டரில் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. டாக்டர்லாம் வெண்டிலேட்டர்னு சொன்னோன்னே எங்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி இந்த மாதிரி ஆனிச்சே தெரியல. ஒரு ஒரு நாளைக்கும் நாங்கள் குறையும் நல்லபடியாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அதிகரிச்சுட்டு தான் போகிறாங்க. இன்னைக்கு ஒன்று சொன்னாங்கன்னா நாளைக்கு அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக சொல்லிட்டு இருக்காங்க. சரி இல்லை நீங்கள் ஐசியூ அந்த ஐசியூவில் மாற்றிடுங்க அப்படின்னா அப்பயும் அங்கே வச்சு நாங்கள் சரி வரல அப்படின்னா வெண்டிலேட்டரில் வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்னா இவங்களுக்கு மெயின் முக்கியமான ரீசன் வந்து மூச்சு திணறல் தான், பாக்கி எதுவுமே கிடையாது. மூச்சு திணறல் இருக்குது, ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாகுது, ப்ரெஷர் வந்து அதிகமாகுது. இந்த மாதிரி இருந்தால் சரியே பட்டு வராது அப்படின்ட்டு அப்புறம் வந்து மூக்கில் பெரிய மாஸ்க்லாம் போட்டு வெண்டிலேட்டரில் வைக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் அதுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்ட்டு டாக்டரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரம்புக்கு தேவையானது பால் மருந்து ஒரு நாள்
எல்லாமே கழுத்துல தான் போட்டாங்க.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான், நம்ம அதை சொல்ல வேணாம். ஆனால் பணங்காசு அதிகமாக ஆனாலுமே இந்த அளவுக்கு பணங்காசு போனால் நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம். ஒரு ஜீவன் உயிர் வந்து எவ்வளோ வேல்யூபிளானதுன்னு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்து பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். ஒரு ஒரு நாள் வர கேஸ்லாம் அப்படியே நம்ம ஈரக்கோலை நடுங்குற மாதிரி இருக்கும். இதே கேஸில் ஒரு 16 வயசு பொண்ணு, 12th படிக்கிற பொண்ணு, இதே கேஸ் இவங்களுக்கு என்ன இருக்கோ இதே கேஸ் தான் அவங்களுக்கும். அவங்க என்ன அப்படின்னா இது அந்த 10 ரூபா பாட்டில், இந்த ஜூஸ் பாட்டில்லாம் இருக்கும்ல கலர் கலராக, அது பேரை சொல்ல வேணாம், அந்த மாதிரி ஜூஸ் பாட்டில்லாம் வாங்கி பாட்டில் அதிகமாக குடித்ததுனால இன்ஃபெக்ஷன் ஸ்டொமக்கில் ஏறி அப்படியே நுரையீரலுக்கு. அதே மாதிரி லேஸு, பீஸா, பர்கரு எல்லாமே ஜங்க் ஃபுட்டு தான். அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டாகவே சாப்பிட்டு காலையில் காலைல அப்படி சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் சாப்பிட்டதுனால அந்த பாப்பாவுக்கும் இதே கேஸ் தான். இப்போ சொல்லுங்கள், எந்த அந்த 16 வயசு பாப்பாவுக்கு அந்த இதில் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப இங்கே நரம்புல வந்து இங்கெல்லாம் நரம்பு கிடைக்கலன்னு இந்த இடத்துல அந்த அது என்னது ட்ரிப்ஸ் போடுவாங்கள்ல, அதை வந்து இதில் ட்ரிப்பு போட்டு இதில் ஏற்றுனாங்க. அந்த பால் கலரில் மருந்து. அம்மாடியோ இந்த 15-20 நாளாக நாங்கள் பட்ட பாடு வந்து கடவுளுக்கு வந்து எவ்வளோ கோயிலே வேண்டியிருக்கோம். அவங்க நல்லபடியாக இப்போ சரியாயிடுச்சு, இந்த வாரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால தான் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால தான் நான் எதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலை. உடம்பு சரியில்லை அப்படின்னா இப்போ ஹாஸ்பிட்டல் போனோன்னா அங்கே ஒரு 10 பேர் கேட்குறாங்க, ஏம்மா என்னாச்சுமா அப்படின்ட்டு. அவங்கள்ட்ட கண்டிப்பாக அதை சொல்லி தான் ஆகணும், இந்த மாதிரி நாத்தனார் வீட்டுக்காரவங்க இருக்காங்க அப்படின்னு. அது எப்படியா இருந்தாலும் உங்களில் ஒருத்தருக்கு அது எப்படியா இருந்தாலும் தெரியதான் வரப்போகுது. இதை மறைக்கணும்னு அவசியம் கிடையாது, இது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இவ்வளோ பெரிய அது நான் சொல்லிடுறேன் ஈஸியாக வாயால், ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய இதையே தொட்டுட்டு வந்திருக்காங்க அவங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ போகிற வாழ்க்கை வந்து ஒரு புது லைஃப் தான். அந்த மாதிரி சாப்பாடும் வந்து அங்கே கொடுக்குற மாதிரி தான் பாப்பா இதுக்கப்புறம் கொடுக்கணும். ஆயில் அதிகமாக சேர்த்துக்கூடாது, காரம் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. லைஃபே அப்படி தான் பொறுமையாக கொண்டு போகணும். ஏன்னா எல்லா இன்ஃபெக்ஷனுமே இருக்குது. அந்த இதில் வந்து நுரையீரல் வந்து நல்லா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அதனால மூச்சு திணறாமல் அவங்கள பார்த்துக்கணும். இப்போ வந்து மாஸ்க்லாம் அந்த ஆக்சிஜன்லாம் எதுவுமே வைக்கல. இப்போ நல்லபடியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் வந்து, அதாவது நீங்கள் பார்க்குற இன்னைக்கு தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து 2 இட்லி கொடுத்தாங்க அண்ணி, கொஞ்சமாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல பாப்பா, அவங்களால சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா 2 நாளாக வந்து லிக்விட் ஐட்டமாக தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு தான் ஃபுட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களால சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோம். சரி பாப்பா சரி நீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் நம்மளும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போய் பார்த்துட்டு ஏதாவது, ஏன்னா நான் ஒரு பேஷண்ட் வச்சுருக்கேன். என் வீட்டுக்காருமே ஒரு பேஷண்ட்டு தான். ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி அதே தான் இப்பயும் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். காரம் எதுவுமே போடாமல், ஆயில் அதிகமாக ஊற்றாமல், ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் இப்போ மீன் வறுக்கிறேன்னா எங்களுக்கெல்லாம் இவ்வளோ எண்ணெய் ஊற்றி வறுத்துப்பேன். அவங்களுக்கு வந்து நல்லெண்ணெயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு அப்படி வறுத்து போட்டுப்பேன். ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் எப்படி சமையல் பண்ணணும் அப்படின்ட்டு. நம்ம அந்த மாதிரி பார்த்துக்க வேண்டியதான். கிட்டக்க வீடு இருக்கிறதுனால. இப்போ வந்து அங்கே இருக்கிறது யார் யாருன்னா அண்ணி, அத்தையும் என் மாமியாரும் சுகுணாவும் தான் இருக்காங்க. அண்ணி வந்துட்டாங்க. அண்ணி அங்கே போனதுலேருந்தே பசங்களுக்கு எல்லாருக்குமே ஃபீவரு, லூஸ் மோஷனு இந்த மாதிரியே போயிட்டு அவங்க வீட்லேயும் ஆள் மாமனார் மாமியார் வயசானவங்க, அதனால அவங்க அந்த மாதிரி இருந்தாங்க. நம்மளுக்கு நம்ம இப்படி போயிட்டு போயிட்டு இப்படி வந்துக்கிட்டு இருந்தோம்.
உடம்பு நல்லா ஆனோன்னு வந்துட்டாங்க.
ஆமாம், உடம்பு நல்லா ஆனோன்னே அண்ணி வந்துட்டாங்க. நான் இதுக்கப்புறம் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணும்போது நம்ம போய் அழைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். நேற்று கோயிலுக்கு, ஆமாம், அழைச்சிட்டு வந்துட வேண்டியதான்.
அழைச்சிட்டு வரும்போது காட்டுறோம்.
இப்போ நல்லா இருக்காங்க. நேற்று போனோடனே எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரியாயிடுச்சு.
ஏஞ்சி இப்போ நடக்கலாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
முன்னாடி ஏஞ்சி இப்போ நடக்கிறாங்க, நல்லபடியாக இருக்காங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. இதுக்கப்புறம் வாழ போகிற வாழ்க்கை அவங்களுக்கு உண்மையாகவே வந்து ஒரு புது லைஃப் தான். அந்த அளவுக்கு காலம் நேரம் எல்லாம் வந்து மாற்றி கொண்டு வந்திருக்கு. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து உங்களோட வேண்டுதலை வந்து அதிகமாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. என்னால் கமெண்ட் தான் பண்ண முடியல, நம்ம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால. அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா போன வீடியோலையே, 10 சொல்லுல ஒரு சொல்லு பழிக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி நிறைய பேர் அவ்வளோ பேர் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் என்னோட மனசையும் சரி, என் அண்ணி மனசையும் சரி, சுகுணா மனசையும் சரி, அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக இது நடக்கும், ஒரு ஆறுதலாக, அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே வந்து மீண்டும் ஒரு முறை வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி, இந்த வீடியோ வந்து மீன் வறுவலோட அதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு முடிச்சுக்க வேண்டியதுதான். இது சொல்கிறதுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம ஒரு விஷயத்தை பற்றி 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 பேசிக்கிட்டே இருந்தால் அது ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. என்றைக்குமே பாசிட்டிவாக நினைப்போம், பாசிட்டிவாக நடக்கும் கண்டிப்பாக. ஒரு சிரிச்ச முகத்தோடு இருந்தால் நம்ம லைஃப்பும் அந்த மாதிரி மாறும். அப்படி தான் என்னோட மனசு, என்னோட நினைப்பும் அதுதான். அதனால் எந்த நேரமும் கஷ்டத்தை நினச்சி நடந்ததே நினச்சிக்கிட்டு இருந்தால் ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. மாற்ற போகிறது நம்ம தான். அதனால் வந்து எல்லாத்தையுமே பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக நடக்கும்.